வணக்கம் நண்பர்களே, முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீர்கள் என்றால் உங்களை மனசார வரவேற்கிறோம். இங்கே சிறிய சிறிய கதைகளின் மூலம் பெரிய வாழ்க்கை பாடங்களை சொல்லி மக்களை ஊக்கப்படுத்துகிறோம். இன்று நாம் ஒரு சிறப்பான கதை பார்க்கப் போகிறோம். இது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு கதையாகலாம். கதை: வானத்தை தொட்ட கனவு. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக முன்னால் ஒரு சிறிய நகரத்தில் இரண்டு சகோதரர்கள் பிறந்தார்கள். அவர்கள் சாதாரண குடும்பத்தில் வளர்ந்தார்கள். பணம் இல்லை, பெரிய கல்வி இல்லை. இருந்தது ஒரு வித்தியாசமான கனவு. பறவைகள் பறக்கின்றன, நாம் ஏன் முடியாது? அந்த கேள்வி அவர்கள் இருவரையும் மிகவும் ஆழமாக பாதித்தது. அவர்கள் ஒரு சைக்கிள் சர்வீஸ் கடை வைத்திருந்தாலும் சைக்கிள் பின்னாலே விமானங்களை கட்ட ஆரம்பித்தார்கள். விழுந்தார்கள், காயமானார்கள், நகைச்சுவையாக கூட பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு முறையும் மீண்டும் எழுந்தார்கள். பறவைகளை பார்த்து படித்தார்கள். காற்றின் ஓட்டத்தை கணித்தார்கள். பற்பல மாதிரிகள் கட்டி சோதனை செய்தார்கள். நெடிய போராட்டம், திடமான நம்பிக்கை. நான்காண்டுகள் கழித்து அந்த நாள் வந்தது. ஒரு காற்று வீசும் காட்கரிக்குள் அவர்கள் தயாரித்த சிறிய இயந்திரம் முதல் முறையாக வானத்தை தொட்டது. மனிதன் முதன்முறையாக பறந்தான். பன்னிரண்டு வினாடிகள் மட்டுமே. ஆனால் அது ஒரு புதிய யுகத்தின் தொடக்கம். இன்றைய விமானங்கள், விண்வெளி பயணங்கள், அவையெல்லாம் அந்த இரண்டு சாதாரண சகோதரர்கள் விதைத்த கனவின் விளைவுகள். அவர்கள் பெயர் வில்பர் மற்றும் ஆர்வில் ரைட் சகோதரர்கள். கழுகு மற்ற பறவைகளை விட உயரம் பறக்கும். ஆனாலும் அது இளமையில் விழுந்தே பழகுகிறது. அவர்கள் சைக்கிள் பழுது பார்த்தார்கள். ஆனால் மனதில் விமானங்களை வடிவமைத்தார்கள். விழுந்தார்கள், தோல்வியடைந்தார்கள். ஆனால் கழுகைப் போல மீண்டும் சிறகடித்தார்கள். உங்களிடமும் ஒரு கனவு இருக்கிறதா? அப்ப நீங்களும் உலகத்தை மாற்றலாம்.
உறக்கத்தில் உறக்கத்திலே வருவதல்ல கனவு. உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.